இப்படி வந்து நீங்கள் பிணைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த அப்பளத்தை எடுத்துக்கங்க, அப்படியே உடச்சி விடுங்க. உடச்சி விட்டுட்டு வேணுமா வா வா வா. நான் எங்கள் பொண்ணுக்கு வந்து இப்போ கிராஜுவேஷன் நடந்தது சனிக்கிழமை. அதுக்கு நாங்கள் எல்லாருமே கோயம்புத்தூர் போயிருந்தோம். Hello friends, welcome to Erode Ammachi Samayal. இது நம்ம வீட்டு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்ட்டான பருப்பு ரசம் தான் செய்ய போகிறோம். அம்மா பருப்பு ரசத்தில் என்னம்மா வித்தியாசம் அப்படின்ற மாதிரி கேட்பீங்க. இன்றைக்கி செய்கிற ரசம் வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அது வந்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நான் அந்த வீடியோக்குள்ளே போய் நான் சொல்கிறேன். இந்த பருப்பெல்லாம் வேக வைக்கும் போது இதில் என்னென்னலாம் ஆட் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். அப்போ வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக இந்த பருப்பு ரசம் எதுக்காக இன்றைக்கி நான் வைக்கிறேங்கிறதையும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். வாங்க இதை ஈஸியாக டேஸ்ட்டாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக இப்போ சம்மர் ஆஃபர் நம்ம மசாலாவுக்கு போடுறோம். அதில் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு பதினஞ்சு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும் இப்போ சம்மர் ஆஃபராக கொடுக்கலான்னு நினச்சிருக்கோம். இது ஜூன் மாதம் வரைக்கும் இந்த சம்மர் ஆஃபர் நீடிக்கும். இது நான் எங்கள் வீட்டில் எப்படி வந்து நான் மசாலா அரைக்கிறேனோ அதே மாதிரி இதில் எந்த ஒரு கெமிக்கலும் கிடையாது, எந்த ஒரு கலரிங்கும் எதுவும் கிடையாது. நம்ம வீட்டுக்கு எப்படி நான் அரைப்பேனோ அதே மாதிரி தான் உங்களுக்கு அரைச்சி நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். இந்த சம்மர் ஆஃபரை நீங்கள் வந்து பயன்படுத்திக்குவீங்கன்னு நான் நினைக்கிறேன். Thank you. பாருங்கள், இந்த குழிக்கரண்டிலேயே மூணு கரண்டி அளவுக்கு நம்ம வந்து பருப்பு போட்டுக்கலாம். ஏன்னா இந்த குக்கர் ஃபுல்லாக நான் ரசம் வைக்க போகிறேங்கிறனால இந்த அளவுக்கு மூணு கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதில் பாருங்கள், இந்த பருப்பை மட்டும் லேசாக கழுவிடலாம். பாருங்க, கழுவி எடுத்துட்டோம். இப்போ வந்து என்ன பண்ணலாம், இதுக்கு வந்து ரெண்டு தக்காளி எடுக்கிறேன். பெரிய பெரிய தக்காளியாக ரெண்டு தக்காளி போட்டுக்கலாம். பாருங்கள், இதில் வந்து ரெண்டு தக்காளி கட் பண்ணி போட்டுக்கலாம். அப்போ வந்து சீக்கிரமாக வெந்துடும். அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு நாளாக கட் பண்ணிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். இந்த தோல் எடுக்கிறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்காக பாருங்கள், இப்போ வந்து ஒரு கால் சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் இதில் சேர்த்துக்குவோம். பாருங்கள், இப்போ வந்து நம்ம பெருங்காயம் இது நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்பில் கிடைக்கிது. நூறு கிராம்லேருந்து ஐம்பது கிராம் கிடைக்கிது. வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. இதுலேயே நம்ம என்ன பண்ணலாம், இந்த அளவுக்கு பெருங்காயம் ஒரு சிட்டிகை அளவுக்கு எடுத்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நான் என்ன பண்ணுறேன், புளி வந்து ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளியை நல்லா கரைச்சி வச்சுருக்கேன்.
நல்லா சக்கையாக புழிஞ்சிடணும். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் கொஞ்சமாக போட்டுக்குங்க, நல்ல டேஸ்ட் கொடுக்கும். எந்த அளவுக்கு ரசம் வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. பாருங்கள், இந்த தே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இந்த ஸ்டேஜிலே சேர்த்துடலாம். இப்போது குக்கரில் வச்சு நாலு விசில் வச்சு எடுத்துடலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் இந்த ரசம். நான் எதுக்காக வந்து புளி தண்ணியும் இதிலே ஊற்றிட்டேன் அப்படின்னா, நீங்கள் சொல்லலாம் அம்மா புளியெல்லாம் நீங்கள் இதில் போட்டிங்கன்னா ஒரு மாதிரி கடுத்த மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் கிடையாது. இது வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து பருப்பு தண்ணியோடு போடும் போது கடுத்த மாதிரிலாம் ஆகாது. பருப்போடு சேர்த்து செய்யும் போது இது நல்லா விசில் வரட்டும். அதுக்குள்ளே இதுக்கு வந்து ஒரு பொடி ஒன்று ரெடி பண்ணிடலாம். அதாவது நம்மக்கிட்ட வெப்சைட் வாட்ஸ்அப்பில் நம்ம ரசப்பொடி வாங்கினவங்களா இருந்தால் இந்த ரசப்பொடி நீங்கள் இப்போ வந்து அப்படியே டைரெக்டாக நீங்கள் போட்டுக்கலாம். வாங்காதவங்களா இருந்தால் நீங்கள் வந்து இப்போ பார்த்துக்குங்க, நல்லா வறுத்துட்டு நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் ஸ்பூனோட கம்மியாக கடுகு போட்டுக்குங்க. ஒரு அஞ்சாறு வெந்தயம், இதுலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு போட்டுக்கலாம். இதில் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். இந்த பருப்பு ரசத்தை பொறுத்த வரைக்கும் ஜீரகம் ஜாஸ்தி இருக்கணும். இதுலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கவுள் கடலைப்பருப்பு துவரம்பருப்பு எது வேணாலும் சேர்த்துக்கங்க, இது நம்மளுடைய விருப்பம்தான். ரெண்டு கல் உப்பையும் போட்டுடலாம். காஞ்ச மிளகாய் போடுறதுனால நமக்கு வந்து அந்த ஒரு மாதிரி காரல் வரும் இல்லையா, அந்த காரல் இல்லாமல் நல்லாயிருக்கும். நாலு காஞ்ச மிளகாய் போட்டுக்குங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதே நல்லா ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிள்ளையும் போட்டுக்குங்க. போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இதுலேயே நான் என்ன பண்ண போகிறேன், பூண்டு ஒரு ஆறு பல் பூண்டு எடுத்துக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். என்னோடய சூட்லேயே வந்து இதை வறுத்துக்கலாம். பாருங்கள், இதுலேயே கொஞ்சம் மல்லி இலையும் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா அந்த மாதிரி வறுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து எல்லாமே நல்லா வறுத்தாச்சு. கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாமே வறுத்தாச்சு. இப்போ என்ன பண்ணலாம், இதெல்லாம் எடுத்து இதில் போட்டுக்கலாம்.
இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்குள்ளே பருப்புலாம் நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் எப்படி ரசம் வைக்கலாங்கிறத பார்ப்போம். பாருங்கள், இப்போ ரசத்துக்கு வந்து இப்போ மூணு விசில் வந்துருச்சு. இதுக்கு தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடகம் பொரிச்சுக்கலாம். அது கொஞ்சம் வெரைட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்குன்னு வைங்களேன். இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இந்த வத்தல்லாம் பொரிச்சு எடுத்துக்கலாம். இது வந்து பட்டை மிளகா வத்தல். இது இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஜவ்வரிசி வத்தல் தான். இது எல்லாமே எக்ஸ்போர்ட் குவாலிட்டின்றதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பச்சை மிளகா போட்ட வத்தல். இது இதுவுமே நல்ல டேஸ்ட் கொடுக்கும். பாருங்க, இது வந்து நமக்கு ஜவ்வரிசி, அதாவது இதில் ஜவ்வரிசி போட்டு ஜீரகம் உப்பு மட்டும் போட்டிருப்பாங்க, காரம் எதுவுமே இருக்காது இதில். இது நல்ல ஒயிட் கலரில் இருக்கும், எந்த கா காரம் எதுவும் இல்லாமல் சின்ன குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இது சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இது வெங்காய வடகம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல வெங்காய ஃப்ளேவரோடு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் நம்மக்கிட்ட ஹார்ட்டு பேட்டு எல்லா ஷேப்லேயுமே இருக்குது. இப்போ நம்மக்கிட்ட வந்து வீல் வடகம் கூட கிடைக்கிது. இந்த மாதிரி வீல் இது எல்லா பிள்ளைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இதை கொஞ்சம் மிளகாத்தூள்லாம் போட்டு அப்படியே பசங்களுக்கு அப்படியே ஒரு பெரட்டி பெரட்டி கொடுத்தோன்னு வைங்களேன், கடையில் பேக்கெட்டில் விற்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கும் அது. ஆனால் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்க எண்ணெயை வச்சு நம்ம பொரிச்சு கொடுத்துக்கலாம். இது வந்து பூண்டு வடகம். இது இது வந்து சோவி வடகம். இது வந்து எல்லாமே வந்து உளுந்தம்பருப்பில் செய்கிறது தான் இது. இது வந்து கொஞ்சம் மற்ற வடகம் மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் நல்லா பொரிக்கணும். பொரிச்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இது பாருங்கள், நல்லா புசு புசுன்னு சூப்பராக வருது பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாமே வத்தலெல்லாம் பொரிச்சு வச்சாச்சு. இது வந்து ரசம் சாதத்துக்கு தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இதில் வந்து பருப்பு எல்லாமே வெந்துருச்சு இல்லையா? இப்போ கொஞ்சம் ஸ்டீம் போட்டோம். அதுக்குள்ளே நான் எதுக்காக இந்த ரசம் வச்சேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதாவது என்னென்னா, நான் எங்கள் பொண்ணுக்கு வந்து இப்போ கிராஜுவேஷன் நடந்தது சனிக்கிழமை. அதுக்கு நாங்கள் எல்லாருமே கோயம்புத்தூர் போயிருந்தோம். அப்போ போயிருக்கும் போது பார்த்திங்கன்னா, நாங்கள் ஒரு நல்ல ஒரு பெரிய, அதாவது நான் பெருமைக்காக சொல்லலை, அது ஒரு ஸ்டார் ஹோட்டல் தான். அதில் தங்கியிருந்தோம். த்ரீ டேஸ் தங்கியிருந்தோம். எதனால் தங்கியிருந்தோம் அப்படின்னா, என் பொண்ணுக்கு டெலிவரி ஆனதுலேருந்து அதுக்கு வெளியிலேயே போகலையா, அந்த நாலு செவத்துக்குள்ளேயே அந்த குழந்தைய மட்டும் பார்த்துக்கிட்டு அது அப்படியே அந்த குழந்த அது பாப்பாவுக்கு பால் கொடுக்க அதுக்கு அது தொடர்ந்து அப்படியே நம்ம ரொட்டீனாக அதையே பார்த்துக்கிட்டு அதுக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சம்மா, எங்கேயாவது போகலாமா, எனக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குமா அப்படின்ற மாதிரி இருந்தது. அதுக்காக நாங்கள் என்ன பண்ணோம், சரி கிராஜுவேஷன் டே வருது, அந்த நாளில் வந்து நம்ம ஒரு மூணு நாள் உனக்கு எங்கேயாவது நாங்கள் கூப்பிட்டு போகிறோம்டா, ஆனால் வெளியிலலாம் போகக்கூடாது, வெயில் வந்து பயங்கரமாக இருக்குது, குழந்தைக்கு ஒத்துக்காது அப்படின்ற மாதிரி சொல்லி வச்சுருந்தோம். சரி, ஆனால் போய் அவ்வளோ காசு தான் செலவாகுதே ஒழிய நம்ம நாக்குக்கு உணத்தையாக வந்து சாப்பாடு அப்படிங்கிறது வந்து எங்கே போனாலும் நம்ம வீட்டுக்கு வந்தால் தான் நல்லா கிடைக்கும்னு வைங்களேன். ஒரு ரசம் வச்சா கூட அந்த ரசம் வந்து ஒரு வத்தலோ இல்லை ஒரு துவையலோ வச்சு சாப்பிட்டுட்டு நமக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அங்கே அவ்வளோ காசு செலவாகுது, இருந்தாலும் நமக்கு வந்து நம்ம நாக்குக்கு ஒரு டேஸ்ட்டே இல்லைன்னு வைங்களேன். பணம் தான் வேஸ்ட்டு, பணம் தான் காசு தான் கரையுது, அப்படியே போயிட்டே இருக்குது. அதனால தான் நான் இன்றைக்கி வந்த உடனே என்ன பண்ணோம், பாப்பாட்ட சொல்லிட்டேன், ஜன்னிமா உனக்கு நல்லா சூப்பராக ஒரு ரசம் ஒன்று வச்சு கொடுக்குறேன், அதுக்கு வத்தல் மட்டும் இன்றைக்கி நம்ம பொரிச்சுக்கலாம்டா, பொரிச்சு வச்சுக்கிட்டு நம்ம சாப்பிட்லாம், ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்டா அப்படின்னு சொன்னோன்னு தான் இந்த ரசம் வந்து, இது வேலையும் கம்மி தான். சாதாரணமாக எப்பயும் வைக்கிற ரசம் வந்து கொஞ்சம் நீத்த மாதிரி இருக்கும் இல்லையா? ஆனால் இந்த ரசம் வந்து இந்த மாதிரி செய்யறது நல்லா தக்காளி எல்லாம் குழஞ்சி வெந்து அதுக்கப்புறமா அந்த பருப்பும் நல்லா வெந்து இந்த புளியோடு சேர்ந்து வேகும் போது நீங்கள் எல்லாருமே சொல்லாமா கடுத்த மாதிரி இருக்கும்னு, அப்படிலாம் இல்லை, ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேர் என்னோட கமெண்ட்ஸில் சொல்கிறதுனா, அம்மா உங்களோட சமையல் வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்குது, நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து போடுற மாதிரி இல்லை, ஈஸியாகவும் இருக்குது, வீடியோ வந்து சீக்கிரம் முடியுது, எங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட்ஸில் சொல்லியிருக்கீங்க. அதனால் நான் இந்த ரசத்தையும் வச்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்ட்டு உங்களோட கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். சொன்னீங்கன்னா தான் எனக்கு கொஞ்சம் நல்ல இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் வீடியோலாம் நிறைய போடுறதுக்கும். அதனால் நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். பருப்பு வெந்துருச்சு, வாங்க இதை பார்த்துடலாம். பாருங்கள், ஸ்டீம்லாம் போயிடுச்சு. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. ஃபஸ்ட்டு இந்த தண்ணியை இதில் இருத்துடலாம். இந்த தோல் மட்டும் எடுத்துருவோம்.
பாருங்கள், இப்போ வந்து என்ன பண்ணலாம், இந்த தண்ணி எல்லாம் இருத்து வச்சிட்டோம் இல்லையா, எல்லா தண்ணியுமே இருத்தாச்சு. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இதில் வந்து இந்த பொடி எடுத்து போட்டுக்கலாம். இது அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா இதை வந்து நம்ம இன்னொரு நாள் ரசம் வச்சுக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு மட்டும் போட்டுக்குங்க. போட்டுட்டு இந்த மாதிரி மத்தை எடுத்துக்கோங்க. மத்தை எடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி இதிலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் போட்டுக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க கொத்தமல்லி இலை, ஃப்ரெஷ்ஷாக இருக்க கருவேப்பிலை. இதை கடைஞ்சது எல்லாமே எடுத்து இதில் ஊற்றிடலாம். இந்த புளி தண்ணியிலேயே ஊற்றிட்டு நம்ம சூட்லேயே வந்து இந்த மிளகு ஜீரகம் எல்லாமே போட்டு நம்ம வந்து இதுலேயே நம்ம வந்து கடைஞ்சிட்டோம் அப்படிங்கிறதுனால நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்துக்கலாம். பாருங்க, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய், நல்லெண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். இதுலேயே காஞ்ச மிளகா கிள்ளி போட வேண்டாம், முழுசாக போட்டுக்கலாம். ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலையும் இதில் சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் பிச்சு போட்டுட்டு இப்போ ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. வச்சுட்டு இந்த ரசத்தை எடுத்து ஊற்றிடலாம். நம்ம இதுக்கு மேலே வந்து தண்ணி சேர்க்குற மாதிரி இருந்தால் சுடுதண்ணி தான் சேர்க்கணும், பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாது. அப்படி சேர்த்திங்கன்னா ரசத்தோட டேஸ்ட் வந்து மாறிடும். இது கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே பபிள்ஸ் வந்தோடனே எடுத்துடலாம். இந்த மிளகு ஜீரகம் இதெல்லாம் போட்டு ஒரு கொஞ்சம் நுர வந்தால் போதும், ரசம் சும்மா அட்டகாசமாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள் பாருங்கள், நல்லா மணக்க மணக்க நல்ல சுவையான பருப்பு ரசம் தக்காளி எல்லாம் போட்டு நம்ம வச்சுருக்கோம். இந்த ரசம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும்.
கொஞ்சம் ஆறட்டும். நல்லா இந்த மாதிரி வத்தல் நல்லா சூடாக இருக்குது. நல்லா சாதத்தை நல்லா பிணைஞ்சி, ரசத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து சாதம் நல்லா நொறுங்க பிணைஞ்சிட்டு சாப்பிட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. என்னடா அம்மா கை நிறைய அப்பிட்டு சாப்பிட்றாங்களேன்னு நினைக்காதீங்க. ஆனால் அப்படி சாப்பிட்டீங்கன்னா தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இந்த தக்காளி, மிளகு, ஜீரகம் எல்லாம் ஒன்றா போட்டு இப்படி பிசைஞ்சு விட்டு சாப்பிடும் போது இப்படி வந்து நீங்கள் பிணைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த அப்பளத்தை எடுத்துக்கங்க, அப்படியே உடச்சி விடுங்க. உடச்சி விட்டுட்டு சூப்பராக இருக்குது. இதுக்கு வேறு எதுவுமே வேண்டாம். நல்லா மட்டன் சிக்கன் சாப்பிட்டா கூட இந்த அளவுக்கு திருப்தி இருக்காது. அந்த அளவுக்கு நல்லா நாக்கு செத்து போய் இருந்த நாக்குக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இதே மாதிரி ரசத்தை நான் சொன்ன மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக அருமையாக இருக்குன்ட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே இதே மாதிரி தட்டில் சாதம் போட்டு நல்லா நொறுங்க பிணைஞ்சு அவங்களெல்லாம் சாப்பிட சொல்லுங்கள். நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.